இப்படி என்ன எழுநூற்றம்பது ரூபாய் கொடுக்கும்.
எழுநூற்றம்பது ரூபா ஒரு இது நாற்பது ரூபா முடியும்.
ஓ எண்ணூறுவாண்டா நாற்பது ரூபா முடியும். எழுநூற்றம்பதுண்டானா உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது முடியும்.
இது பரவாயில்ல போல, இங்க வந்து வாங்கிட்டு போனோம் ஒரு இதை தொண்ணூறு ஒரு ரூபாய்க்கே தொண்ணூற்றஞ்சு ரூபா விற்பாங்க.
ஓ கடையெல்லாம் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் விற்பாங்க.
எழுநூறு ரூபா அடிச்சு தான் அஞ்சூற்றம்பது ரூபா இருக்கும்.
ரெண்டா எழுபது எழுபது பீஸ் எழுபது
எழுபது பீஸ் வரும். ஒன்று அதில் எடுக்காம பத்து அப்படி இருக்கு. வந்து உங்களுக்கு அந்த wholesale பிரைஸ்ல கிடைக்கும்.
அஞ்சூற்றம்பது ரூபாய் கொடுப்போம்.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. எண்ணூறு அடிச்சு தான் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
எண்ணூறுவாண்டா நூற்றி அறுபது பீஸ் வரும்.
ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அடிச்சேன்னு எண்ணூறு ரூபா.
ஓ எண்ணூறுரூவா. ரெண்டா ஒரு வண்டைக்கு நூறு ரூபா தொண்ணூறு ரூபா முடியும்.
ஒரு ரூபா தொண்ணூறு
கடையெல்லாம் பத்து ரூபாய்க்கு வந்து எனக்கு அஞ்சூற்றம்பது அடிச்சுக்கு முந்நூற்றி எழுபது ரூபாய் கொடுப்போம்.
முந்நூ முந்நூற்றி எழுபது ரூபாய் கொடுப்பீங்க.
எழுபது ரூபாய் கொடுப்போம்.
ஓகே. ஆயிரத்தி முந்நூறு அடிச்சது எவ்வளவு?
எழுநூற்றி அறுபது.
எழுநூற்றி அறுபது. ஆயிரத்தி நானூறு அடிச்சது அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி நானூறு.
தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. எவ்வளவு அடிச்சது? ஆயிரத்தி அஞ்சூறு அடிச்சானே.
எல்லா கடையோடய அவை கடை கடை சாமான் கொஞ்சம் மலிவாக இருக்கக்கூடிய கூட பண்ணுறோம்.
பெரிய சிஸ்டம் வேண்டாம் நானூற்றி எண்பது அடிச்சுக்கு உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுப்போம்.
முந்நூற்றி ரூபாய் கொடுப்பீங்க.
wholesale.
ஓகே. அதுல நூற்றி இருபது கிட்ட எழுதி தானே
ஓ நூற்றி இருபது ரூபா. அதண்டா தொண்ணூறு அடிச்சிங்கன்னா டசனாக இருக்கு ஐம்பது ரூபா முடியும்.
ஐம்பது ரூபா முடியும்.
முடியும்.
இதுல வந்து என்ன இப்ப நாங்க wholesale னு சொல்றோம் தானே, ஒரு ஆள் வந்து இப்போ ஒரு டின் மட்டும் தான் தேவை என்றாலும் அதே விலையில கிடைக்குமா?
ம் அது விலையை கொடுப்போம்.
அதே விலையை கொடுப்பீங்க.
இப்போ சின்ன கடைக்கார கஷ்டப்பட்ட சின்ன கடைக்காரங்க வருவாங்கல்லானே, அப்போ அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை, எல்லாருக்கும் ஒரு நியாயம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே. அனைத்துலகம் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்க வந்திருக்கோம்னா thirunelveli சந்தைக்கு தான் நிற்கிறோம். சந்தை தொழிலாக நிற்கிறோம். அதாவது வந்து thirunelveli சந்தையிலேருந்து கல்வியங்காட்டுக்கு போற இடத்துல வந்து மயூரா மருந்ததுக்கு முன்னால் எதிரால போற பாதைக்கு தான் நாங்க நிற்கிறோம். இங்கேன்னு பாங்க ஒரு கடை ஒன்று பார்க்குறோம். அதாவது wholesale ல பொருட்கள் விற்கிற கடை ஒன்று பார்க்க போறோம். அங்க நிறைய விதமான பொருட்கள் வந்து நல்ல ஒரு wholesale விலையில நல்ல மலிவான விலையில இருக்கும். அதை தான் பார்த்துக்கொள்ள வந்தாங்க. அந்த கடையை காட்டுறது நாங்க இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அப்படி நாங்க போக போறோம் அந்த கடைக்கு. ஓகே வாங்க போவோம். வந்து இங்க வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. அதாவது வந்து பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது, பால் பேக்கெட் ஐட்டங்கள் இருக்குது, இப்போ நிறைய பொருட்கள் இருக்குது. அதாவது மிக்சர்கள் இருக்குது, எல்லாம் நிறைய பொருட்களும் இருக்குது. அதை தான் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்னு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் பார்த்தோம்னா அந்த கடை தான் போக போறோம். அங்கே இருக்கு அந்த கடை, அதாவது வந்து கண்ணன் பல்பொருள் வாணிபம் வந்து கடை இருக்குது. அந்த கடை தான் வந்து நாங்கள் அதை வந்து உங்களுக்கு வந்து காட்டணும்னு தான் அங்கேருந்து நான் இன்ட்ரோ எடுத்து வந்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா இதுல இருக்கு அந்த கடை கண்ணன் பல்பொருள் வாணிபம். இதுல வந்து மூன்று கடை இருக்கு, ஒன்று ரெண்டு மூன்று கடை இருக்கு. மூன்று பேட்டி தான் நாங்கள் இந்த காணொலி போட போறோம். மற்ற வந்து இந்த கடை எங்க இருக்குன்னு காட்டிட்டேன். மற்ற வந்து இந்த லொக்கேஷன் நான் கீழே கொடுத்துக்கொள்ளேன், ஃபோன் நம்பர் அதில் வாங்கி கீழே கொடுத்துக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்கு, என்னென்ன விலைகள் இருக்குன்னு காய்ச்சி கேட்டுக்கொள்ள போறோம். மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் காணொலிக்கு போவோம் வாங்க. ஓகே, நாங்கள் எங்கள் கடைக்கு வந்துட்டோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா. கங்காகரன்.
இது எவ்வளோ காலம் எங்கள் கடை இருக்குது?
நாங்கள் ஒரு இருபது வருஷம்
இருபது வருஷம் இருக்குது. இங்கே பொருட்கள் என்ன wholesale ல விற்கிறது? அப்படியே wholesale, அதாவது வந்து வெளிக்கடையில இருந்து வந்து இங்கே எடுத்துக்கலாம் எடுக்கலாம்.
wholesale தான். இங்கே தான் இருப்போம்.
என்னென்ன மாதிரி பொருட்கள் என்ன பார்ப்பாங்க?
ஓ பார்க்கலாம்.
நாங்கள் முன்னுக்கு பார்த்தோம் என்றால் எங்களை மிக்சர் ஐட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் அவங்க கண்ணில் படக்கூடாது. இந்த காட்டில் என்ன விலை என்ன? இது
இது என்ன நான் wholesale ஒரு கார்டு வந்து இருநூற்றி எண்பது ரூபாய் கொடுப்போம்.
இருநூற்றி எண்பது ரூபா.
ரெண்டா பதினாலு ரூபா ஒரு பீஸ்.
ஆ ஓகே. எத்தனை பேக்கெட் வரும்?
கடை ஒன்றில் இருபது பாக்கெட் வரும்.
சின்ன பேக்கெட் இருபது பேக்கெட் வரும். ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா இது ஊறுகாய் என்ன?
கடையில் இருபது ரூபாய்க்கு ஒரு ரூபாய்.
இது என்ன விலை வரும் ஒரு கார்டு?
இது என்ன ஒரு கார்டு நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. எத்தனை பேக்கெட் வரும் என்ன?
ரெண்டாண்ணா பத்து பேக்கெட் வரும். பதினாலு ரூபா முடியும்.
பத்து பதினாலு ரூபா. ஓகே, எங்கால பார்த்தோம்னா மைலோ நெஸ்ட் அதுல என்ன விலை வரும்ண்ணா?
மயில ஒன்றா ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம் wholesale.
wholesale டின் தானே?
டின்னோ நெசவன் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
டின். இப்போ இது நெக்ஸ்ட் அமௌண்ட் ஆயிரத்தி நூற்றி இருபது அடி நூற்றி தொண்ணூறு அடிச்சு நூற்றி இருபது கொடுக்கும்.
நூற்றி தொண்ணூறு அடிச்சுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது மயில எவ்வளோ அடிச்சது?
மயிலம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
இருபத்தம்பது அடிச்சது. எவ்வளோ?
அந்த ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா கழிவு. அங்கால பெட்டிக்குண்டா
பெட்டி என்னன்னா எண்ணூற்றி நாற்பது ரூபாய் எண்ணூற்றி தொண்ணூறு அடிச்சுது.
அவனே ஏற்கனவே எண்ணூற்றி தொண்ணூறு அடிச்சுக்கிறான், அதை நீங்கள் எண்ணூற்றி நாற்பது கொடுக்குறீங்க.
எண்ணூற்றி நாற்பது ரூபாய் கொடுப்போம் wholesale.
ஓகே. இப்போ எங்களை சம்பு ஐட்டங்கள் மீரா சம்பு
சம்ப சம்பளம்லாம் பெரிய சம்பளம்லாம் அறுபது ரூபாய்க்கு கழிப்போம்.
அறுபது ரூபா கழிப்பீங்க.
அடிச்சாலும்
ஆ, அடிச்சதுலேருந்து அறுபது ரூபா கழிப்பீங்களா? ஓகே. எல்லாமே இந்த இதுல இருக்க சிக் சாம்பு எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி
இல்லை ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி. பெரிய சிச்சம் வேண்டாம் நானூற்றி எண்பது அடிச்சுக்கு உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுப்போம் wholesale.
முந்நூறு ரூபாய் கொடுக்கலாம். ஓகே. அதுல நூற்றி இருபது ரூபா கிட்ட கழிவு தானே?
ஓ நூற்றி இருபது ரூபா.
நூற்றி ரூபா கழிக்கும். லட்சம்
ஃபஸ்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. எவ்வளோ அடிச்சது?
ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா அடிச்சது. அறுபது ரூபா கழியுது.
அறுபது ரூபாய்க்கு.
இப்போ இங்கால பார்த்தோம்னால் எண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய்.
நல்ல நெல் என்னென்னா நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நல்லெண்ணெய் என்ன விலை? நானூற்றி ரூபா. எவ்வளோ விற்கிறீங்க? இது விலை அஞ்சூறு ரூபா அடிச்சு எண்பது ரூபா கழிக்கிறீங்க.
அடிச்சாலும் அஞ்சூறு
ஓகே. இப்போ நீங்கள் wholesale க்கு வாங்கிக்க நல்ல ஒரு லாபமாக இருக்கும்.
இல்லை ஐம்பது
இப்போ வீட்டுக்கு ஒரு தொகையாக வாங்கி கொண்டு வைக்கிறார்கள், நீங்கள் வந்து வாங்கலாம் தானே?
இங்கே தான் பண்ணுவோம்.
வாங்கலாம். இப்போ நாங்கள் இங்கால பார்த்தோம் என்றால் அந்த எள்ளுண்டா போத்தல்கள் இருக்குது. இதுல என்ன விலை வரும்ண்ணா?
இதெல்லாம் அறுபது பீஸ் என்ன அறநூறுவா அடிச்சதுக்கு நாங்கள் இங்கே நானூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறோம்.
அறுபது பீஸ். ஆ, ஓகே. நூற்றி நூற்றி இருபது ரூபா கழிங்க.
நூற்றி இருபது ரூபா கிட்ட கிடைக்கும். சரி.
இதுல எல்லா டின்னும் அது வேணா?
ஓ எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு பீஸ், அந்த பீஸில் பொறுத்து தானே.
ஆ, பீஸ் விலை பொறுத்து. இது என்னது?
இதெல்லாம் தேங்காய் பற்றி வந்து
ஆ, ஓகே. தேங்காய் பட்டு அந்த சிங்கள கம்பெனி என்ன? இது என்ன விலை அடிச்சது?
இது வந்து நாங்கள் அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம் அண்ணா.
ஆ, அறுநூறு ரூபாய்.
பீஸ் வந்து எழுபத்தஞ்சு பீஸ் நூற்றம்பது ரூபாய்க்கு அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, நூற்றம்பது ரூபா அடிச்சது. அவ்வளோத்துக்கு அறுநூற்றி அறுநூறுவாய் கொடுக்கும். நூற்றி ஐம்பது ரூபா கழிச்சு கொடுக்கும்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
இப்போ பார்த்தோம்னா இதுல நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. உள்ள பால் டோஃபி, மற்றது வந்து ஒன்றும் வித்தியாசம் வித்தியாசமே இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல.
குக்கீஸ் குக்கீஸ் சார் எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, இது குக்கீஸ் என்ன? இது எழுநூறுவாய் கொடுப்பீங்க. இது
இது வந்து நூறு பீஸ் வந்து எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி எட்டு ரூபா முடியும் ஒரு பீஸ்.
எண்ணூறுரூவா, எட்டு ரூபா முடியுமா? இந்த கடை இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் கடை வாங்கி வச்சுக்கிறார்கள், இது வாங்க ஓகே இருக்கு.
இதுதான் இங்கே பண்ணுவாங்க.
இது அந்த மஸ்கெட் தானே?
மஸ்கட் மஸ்கட் கல் மஸ்கட்.
ஆ, இது என்ன விலை?
இது என்ன அறுபது பீஸ் என்ன நானூற்றி எண்பது ரூபாய் கொடுக்கும்.
நானூற்றம்பது ரூபா. எவ்வளோ அடிச்சிருக்கும்?
பத்து ரூபா விற்கிறது நாற்பது ஏன்னா நாலு ரூபா பர்சன்ட் முடியும்.
நானூறு ரூபா. இது அதே மாதிரி அதே விலை தான், அதே விலை.
இதுவும் அதே மாதிரி தான், அதே விலை.
ஆனால் அந்த பிஸ்தி இது அந்த தொதல் மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் இறுக்கமா இருக்கு, இறுக்கமா இருக்கும்.
இது கல் மஸ்கட்
ஓகே.
உருண்டையா கடை சிவா கூட எள்ளு தூக்கி மேலால எள்ளு.
இதெல்லாம் இதெல்லாம்
அது இருபது ரூபா எள்ளு உள்ள.
இங்கே எள்ளு. இது இது பத்து ரூபா விற்கிறது.
இது பத்து ரூபா விற்கிறது.
ஓகே.
நாங்கள் அஞ்சூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அஞ்சூற்றி எண்பது அடிச்ச விலை
எண்பது பீஸ் என்ன நாற்பது பீஸ் என்ன எண்ணூறுவாய்க்கு விற்கிறது.
இரநூறுவா. நீங்கள பார்த்தோம்னா அங்கர் முக்கியம். என்ன விலைண்ணா?
அங்கிறனா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. எவ்வளோ? ஆயிரத்தி ஐம்பது தானே?
ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு
ஐம்பது ரூபா கழிச்சு கொடுக்குறீங்க. இது எங்களை மேலே பார்த்தோம்னா இது நான் ஃபேக்ட் அங்கர்.
ஒன்பது இதெல்லாம் அடிச்சாலேருந்து எழுபது ரூபா அடிச்சு கொடுக்கும்.
அது என்ன விலை வரும்ண்ணா? எழுபது ரூபா கழிச்சு கொடுப்பீங்க. அதாவது வந்து ஆயிரத்தி இருநூறுவா அடிச்சது ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா வரும்.
ஆயிரத்தி இருநூறு நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்கும்.
இங்கே சம்போ ஐட்டங்களுக்கு சின்ன சின்ன சம்போக்கள் இதுகள் என்ன விலை வரும்ண்ணா?
எதென்ன சின்ன சின்ன சாமான் இருபது ரூபா அடிச்சு கொடுக்குறோம்.
இந்த சின்ன சம்போக்கள் இருபது ரூபா கழிச்சு கொடுக்குறீங்க.
அடிச்சல
ஓகே. பெருசுக்கு அறுபது ரூபா, இதுக்கு இருபது ரூபா என்ன?
இருபது ரூபா.
ஓகே. இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கழிச்சது, இருபது ரூபா கழிச்சு நூற்றி பதினஞ்சு ரூபா வரும்.
நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி ப நூற்றி பதினஞ்சு கொடுக்கும்.
இப்படி எங்களை பார்த்தோம்னா பவுடர் ஐட்டங்கள் இருக்கு. அதுகள்
அதெல்லாம் அடிச்சல இல்லை ஒரு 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 மாதிரி.
ஒவ்வொரு பவுடர் ஒரு மாதிரி. இதுல வந்து பிளாக் நைட் ஐம்பது ரூபா கழிச்சு.
இதுக்கெல்லாம் பிளாக் வந்து ஐம்பது ரூபா வச்சு கொடுப்போம். இருபத்தொம்பது இருநூறுவா.
ஓகே. அப்படி எங்களை பொன்ஸ் இருக்குது, பியர்ஸ் இருக்குது.
ஓ பரிசு இது ஒக்ஸ்மோ போகிறார்.
இது என்னது? ஓகே. இதுக்கு என்ன விலை? எவ்வளோ விலை?
இதெல்லாம் முந்நூறு அடிச்சுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்போம்.
பேபி சர்மிக்கு ஆ க்ரீம் இது.
இது என்ன பேபி கிரீமா? பேபி பவுடர் இருந்தா இது என்ன முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்னா முந்நூற்றி முப்பது அடிச்சு.
ஆ இங்கே இருக்கு பேபி பவுடர். நூற்றி முப்பது முப்பது ரூபா அழிச்சு கொடுக்குறீங்க.
முப்பது ரூபா. ஒவ்வொரு பொம்பளை ஜாமான் ஒரு மாதிரி வரும்.
ஒவ்வொரு மாதிரி எங்களை பார்த்தோம்னால் மேலே ஹொர்லிக்ஸ் இருக்கு.
ஃபோர் லிக்ஸ்.
ஹொர்லிக்ஸ் சாப்பிட நல்லா இருக்கும். அது என்ன விலை?
அது என்ன தொள்ளாயிரம் அடிச்சிங்கன்னா நாற்பது ரூபா அழியும்.
நாற்பது ரூபா கழி.
ஓ
மேலாங்கால சாம்பிராணி பெட்டியில் இருக்காது
அது என்ன ரபினாண்டா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நூற்றி ரூபாய் கொடுக்குறீங்க.
ஐம்பது ரூபாய்க்கிறது முப்பது ரூபா முடியும்.
ஆ முப்பது ரூபா. அப்படியே எங்களை பார்த்தோம்னால் நீலம் இருக்குது.
இதுதான்.
உஜாலா என்ன?
ஓ இது நம்ம ஒன்று ஏழான்னா இது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது என்ன விலை வரும்ண்ணா? நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்களா? என்ன நூற்றி எண்பது ரூபா அடிச்சது முப்பது ரூபா அடிச்சு கொடுக்குறீங்க.
அடுத்த விலை வந்து இது விலை நூற்றி எண்பது.
அடுத்து நார்மல் எது?
மற்ற நோமல் இருக்கு. இந்த அங்கே பக்கெட்டாக டசனா அதண்டா தொண்ணூறு அடிச்சிங்கன்னா டசனா இருக்கு ஐம்பது ரூபா முடியும்.
ஓ ஐம்பது ரூபா முடியும்.
முடியும்.
ஆ ஓகே. அப்போ இது வந்து லாபமாக இருக்கும். டசன் அடிக்க லாபமாக இருக்கும்.
எல்லாம் கடையில் இருக்கிறது எல்லாம்
ஓகே. அப்போ இங்கால பார்த்தோம்னா இவர் க்ரீமா நூடில்ஸ் என்ன எட்டு இல்லை முந்நூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்குது.
புரியுமா? முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு அடிச்சுக்கு. ஓ முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
நூற்றி நாற்பது ரூபாய் கொடுப்பீங்க. இது அந்த இது நல்லா இருக்கு. அந்த கோல்டன் நியூஸ் இது கொஞ்சம் இது நல்லா இருக்கும்.
கேஸ் கொடுக்கும்.
நீங்களா டீ டைம் அது
இது என்ன நானூற்றி எண்பது ரூபாய் கொடுக்கணும். அஞ்சூற்றி நாற்பது அடிச்சுக்கு. கிப் கிப்
அஞ்சூற்றி நாற்பது அடிச்சு. ஓகே. எல்லா பொருளுமே வந்து ஒரு லாபமாக இருக்கும். எனக்கு wholesale லாபமாக இருக்கும்.
எல்லாம் லாபத்தை வந்து
அப்படி அங்கே சிக்னல்
சிக்னல்லாம் இது ஜம்போவா சின்னனா?
இது
இது வந்து மீடியம் வந்து நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இருநூறு அடிச்சுக்கு.
பெருசு
பெருசு வந்து என்ன முந்நூற்றி பத்து ரூபா அடிச்சுக்கு இருநூற்றி தொண்ணூறுவாய்க்கு கொடுப்போம்.
இருநூற்றி ஒரு ரூபாய் கொடுப்பீங்க.
முப்பது ரூபாய்.
ஓகே. எங்கால சித்தாலை பாதுகள்
அது மாதிரி சின்ன பேனை ஒட்டி வரும்.
ஆ இங்கே இருக்கு.
நூற்றி இருபத்தஞ்சு அடிச்சுக்கு நூறு நூற்றி பத்து ரூபாய் கொடுப்போம். நூற்றி இருபத்தஞ்சு அடிச்சது தேனையோட ஃப்ரீயாக வரும்.
ஆ ஆ பேனை ஒன்றும் ஃப்ரீயாக வரும். இது எப்படி கேஸாக கொடுக்கலாம்?
ஃப்ரீயாக வரும்.
கேஸாக என்ன விலை வரும்?
கேஸானா இதுக்கு வந்து நாற்பது எழுபத்தி ரெண்டு பீஸ் வரும்.
எழுபத்தி ரெண்டு பீஸ் வரும்.
கேஸாக கேட்க நூறுரூவா போட்டு கொடுப்போம்.
நூறுரூவா போட்டு கொடுக்கலாம். ஓகே.
சொன்னோம்.
ஒரு ஐயா நிற்கிறேன். வணக்கம் ஐயா. இங்கே நீங்கள் வாடிக்கையாக வர்றீங்களா?
வணக்கம் வணக்கம். நான் இருபது வருஷம் பாடிக்கு போயிட்டு
இருபது வருஷம் வாடிக்கை. என்ன மாதிரி கடையை பற்றி சொல்லுங்களேன். எப்படி
அப்படி அவ சின்ன நாயிருந்து பெருசாக வந்துட்டாங்க வளர்ந்து நல்ல மாதிரி நல்லா செய்கிறாங்க.
பேச வந்துட்டேன்?
கனவே நல்லா நல்லா செய்யணும்.
நல்லா.
கொரோனாக்கெல்லாம் அவர் வீட்டில் வச்சு ஆக்களுக்கெல்லாம் பயந்து அடிச்சு சாமான் கொடுத்தவர்.
ஆ
இவரும் நானும் தான் கூட ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இன்றைய வரைக்கும் அப்படித்தான் இருக்கிறார் அவரும்.
ஓகே. ஆ ஓகே. இப்போ பொருட்கள் வாங்கி இங்கே என்ன மாதிரி ஓகே இருக்கா?
வாடி நல்லா இருக்கு. எல்லா எல்லா கடையோடய அவையில கடை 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 சாமான் கொஞ்சம் மலிவாக இருக்கக்கூடிய கூட வேண்டுறோம்.
ஆ
கூட ஆக்கள் நிற்கிற மலிவாக எல்லாத்துலேயும் சாமான் கொடுக்கணும். முடியும் எல்லாம் இல்லைன்னு சொல்லாமல் எல்லாமே இருக்க வேண்டிய
ஆ ஓகே. ஆ ஓகே. இல்லை மூணு மூணு கடை இருக்கு என்ன?
இல்லைன்னு சொல்லாமல் எல்லாம் வாங்கலாம்.
ஓகே.
மரக்கறியை தவிர அது நல்லா செய்யணும்.
நல்லா
ஆக்களும் உபசரிப்பு கூட கூட முடி நிற்கணும்.
ஆ ஓகே.
அப்படி அஞ்சு மணிக்கே வந்துடுவாங்க ரெண்டு பேரும்.
ஆ
வந்து எல்லாம் அடுக்கி கடிக்கி அள்ளி எல்லாம் வந்து நாங்களும் வந்து வயலுக்கு போய் வித்து போட்டு அவங்க காசை கொடுத்துட்டு போகிறோம். எங்களை பேர் எங்களை பேரால நாங்களும் உழைக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே.
சரியா? நன்றி தானே. ஓகே.
நன்றி ஐயா. எங்களை அந்த மகி சூப்புகள் தானே, அதில் என்ன விலை வரும்ண்ணா?
மாகி சூப்பா மாகி சூப் என்னதுன்னா நாங்கள் வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
நூற்றம்பது ரூபா விற்பீங்க. இப்போ இதில் வந்தேன்னா இப்போ நாங்கள் wholesale னு சொல்கிறோம் தானே, ஒரு ஆள் வந்து இப்போ ஒரு டின் மட்டும்தான் தேவை என்றாலும் அதே விலையில கிடைக்குமா?
ம் அது விலையை கொடுப்போம்.
அதே விலையை கொடுப்பீங்க.
இப்போ சின்ன கடைக்கார கஷ்டப்பட்ட சின்ன கடைக்காரங்க வருவாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
ஓகே. ஆ ஓகே ஓகே
எல்லாருக்கும் ஒரே நியாயம், ஒரே விலையை கொடுப்போம்.
ஓகே. ஒரே விலையை கொடுப்பீங்க. ஓகே. இப்போ எங்களை பார்த்தோம்னா தீ
இப்போ யாரும் தொகையாக எடுத்தாங்கன்னா கேஸுக்கு குடும்பம் எல்லாம் விலை கொடுப்போம்.
ஆ அதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து ஒரு பத்து கேஸ் எடுக்கணும்னா அதுக்கு இன்னொரு சின்ன discount வரும்.
இப்போ ஒரு அதுக்கு ஒரு குடும்பம் இப்போ ஒரு கிலோ செலவு வந்து சில நானூறுவாய்க்கு கிலோ வச்சா தொகையாக கேஸாக கேட்க வந்து முந்நூற்றி தொண்ணூறுவாய்க்கு கிட்ட அப்படி முடியும்.
முந்நூற்றி. ஆ ஓகே.
அப்படி
அப்படி இல்லை, நல்ல லொட்டா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சின்ன இதாக இருக்கும்.
என்ன கொஞ்சம் குறைய முடியும்.
இந்த தீப்பெட்டி என்ன விலை?
தீப்பெட்டினா ஒரு குரோஸ் வந்து இது ஒரு ஒன்று ஒரு விலை.
ஆ
சூர்யாண்டா ரெண்டாயிரத்தி கேஸ் கேஸு கேட்டால் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுப்பீங்க.
இப்போ குரோசண்டா ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்கும்.
ஆ ஓகே. கேஸுக்கு என்ன எத்தனை பட்டி வரும்?
கேஸுனா இப்படி இப்படி அஞ்சு வண்டல்
அதாவது இந்த எப்படி ஒரு சின்ன பட்டி? ஆ அஞ்சு பண்டல் வரும். ஆ ஒன்று கயிறு பன்னெண்டுண்ணே.
ஓ இதெல்லாம் இன்னும் விலை குறைக்கும் தீபாவளி.
பன்னெண்டு. ஓகே. ஆ இது அதில் வேற பிராண்ட் என்ன?
இது வேறு விலை.
நீங்கள் ஓடிக்கலாம்.
ஒரு கிலோ சின்னன் வந்து முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூற்றி இருபது.
முந்நூற்றி அறுபது அடிச்சது.
அப்படி இங்கே பேட்டரியல் இருக்கு. இதுகள் இந்த மாதிரி காட்டு.
ஓ இது என்ன நூற்றி இருபது அடிச்சது ஃபெண்டர்ஸ். இது வந்து நாங்கள் தொண்ணூறுவாய்க்கு கொடுப்போம் ஹோல்சேலுக்கு.
ஆ நூற்றி தொண்ணூறுரூவாய். இது மற்றது
இது வந்து என்ன இருபத்தி நாற்பது அடிச்சுக்கு.
இருநூற்றி நாற்பது,
அதை வந்து தொண்ணூறு, இது தொண்ணூறு இது ரிசோடி வந்து நூற்றி எண்பது ரூபா முடியும்.
நூற்றி ஐம்பது ரூபாய்.
அதில் டபுள் பார்த்தீங்கன்னா சரி.
ஆ ஓகே. வந்து எல்லாமே வந்து ஒரு நல்ல மலிவா இருக்கும். இப்படி நாங்கள் இப்போ இந்த கடைக்கு பார்த்துட்டோம், பெரும்பாலும் எல்லாமே பார்த்துட்டோம். பார்க்காம இருந்து பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்துட்டோம். அங்கால பாப்போமா
பாருங்க
என்ன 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 செய்யற?
இது வெண்டர்ஸ்.
அவன் தான் சாப்பிட்டு பார்க்க நினைக்கிறேன். ஓகே. அப்படி எங்கால பார்த்தோம்னா வெளியில நிறைய சாமான் இருக்கு. மிக்சர்கள் இருந்து இந்த கடலை, மஞ்சள் கடலை, பச்சை பட்டாணி என்ன இது என்ன வரும் ஒரு காசு?
இதெல்லாம் ஒரு கார்டுனா முந்நூறுவாய், இருபது ரூபா கார்டு ஐட்டம்லாம் முந்நூறுவாய்க்கு கொடுப்போம்.
முந்நூறு ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ரெண்டா பதினஞ்சு ரூபா முடியும்.
ஆ பதினஞ்சு ரூபா முடியும்.
இருபது ரூபாய்க்கு விற்பேன் கடை.
இது எல்லாமே அந்த இருபது ரூபாய்க்கு ஐட்டம் என்ன?
இது இந்த இந்த இதெல்லாம் இருபது ரூபாய் ஐட்டங்கள்.
ஆ எல்லாமே இருபது ரூபாய் ஐட்டங்கள். இது எல்லாம் முந்நூறு ரூபா வரும். இது இது ஐம்பது ரூபாய் ஐட்டம்.
இதெல்லாம் ஐம்பது ரூபாய் ஐட்டங்கள்.
இது எவ்வளவு கொடுப்பீங்க?
அது அதை வந்து நாங்கள் நாற்பது ரூபா முடிய கொடுப்போம்.
நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பீங்க. அதாவது இதுல இருக்க இந்த நாலு கார்டு என்ன?
ஒரு கா நாலு இங்கே எல்லாம் ஃபுல்லாக ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்.
ஆ இங்கால ஃபுல்லா இருக்குது. ஓகே ஓகே. இல்லை அந்த கடைக்காரர்கள் வாங்கி வந்து வாங்கிக்கொள்ளலாம். அப்படி இங்கே கீழே பார்த்தோம் என்றால் இந்த பிஸ்கெட், இது அந்த முந்தி சின்ன வயசுல சின்ன சின்ன பேக்கெட்டுகள் வந்தது.
இது கேம். இது வந்து நாங்கள் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்போம் ஒரு கிலோ.
அறுநூற்றம்பது ரூபா. எழுநூற்றி ஐம்பது அடிச்சிருக்கு. எவ்வளவு கொடுப்பீங்க?
அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்போம் ஒரு கிலோ பேக்கெட்.
அறுநூற்றம்பது ரூபாய் கொடுப்பீங்க. எங்களுக்கு டொஃபி ஐட்டங்கள் இருக்குது. மைலேஜ் என்ன விலை என்ன?
இதெல்லாம் எல்லாம் அஞ்சு லட்சம் தானே இப்போ எல்லாம் எல்லாமே அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் கொடுப்போம் ஹோல்சேலுக்கு.
ஓ ஆ அஞ்சூற்றி ஐம்பது,
ரெண்டாவது ஒரு பேக்கெட்டுக்கு நூற்றி ஐம்பது பீஸ் இருக்கும்.
நூற்றி ஐம்பது பீஸ் வரும். ஓகே. இதில் வந்து நிறைய வகையான டொஃபி இருக்கு. ம மயிலடி இருக்கு, ஹெக்ஸ் இருக்குது.
கேஸ் இருக்கு ரெண்டு விதம் இருக்குது.
ஹெக்ஸ்ல ரெண்டு விதம் இருக்கு என்ன?
இது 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 ஒரிஜினல் கேஸ் நமக்கு.
ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் வருமா?
இதுக்கு நூறு பீஸ் வரும், இதுக்கு நூற்றி ஐம்பது பீஸ் வரும்.
ஆ ஆ நூற்றி ஐம்பது பீஸ் வரும். ஓகே. ஏன்னா இல்லை ஒன்றை எடுத்து பார்க்குறேன். அடுத்து எங்கால மஞ்சள் பட்டாணி
சொல்லிட்டு இது மஞ்சள் கடலை ஒரு ஒரு கிலோ அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வரும். அங்கால மிக்சர் பேக்கெட்
ஒரு கிலோ மிக்சர்னா நாங்கள் வந்து எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. எவ்வளோ அடிச்சது?
அடித்த விலை ஆயிரத்தி இருநூறுவா அடிச்சது.
ஆயிரத்தி இருநூறு. ஓகே. அப்படி அங்கால பார்த்தோம்னா உள்ள பகோடா இருக்குது.
இதுவும் அதே விலை தான்.
அதே விலை தானே?
ஓ அது ஆயிரத்தி இருநூறு எழு எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஓகே. ஆயிரத்தி ஐநூறு அடிச்சிருக்குது. எவ்வளவு? இது என்ன மாதிரி பிராண்ட்? ஓகே, வானவில் நல்ல பிராண்ட்.
ஓ நல்ல பிராண்ட் தான்.
ஓகே,
யாழ்ப்பாணத்துலேயே நல்ல பிராண்ட் ஜா வாழல ஃபேமஸாக.
வானவில் தானே. என்ன?
என்ன இருக்குல்ல சின்ன பேக்கெட் பகோடா.
ஓ இருக்கும்.
அது அது அப்படியே ஒரு காட்டை அடுக்கணும்டா.
நான் ஃபுல் கார்டை தான்.
காட்டை தானே கொடுக்கும். ஒரு ஒரு பேக்கெட் தருமா அண்ணா?
தனி பேக்கெட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்காது.
நான் எல்லாமே ஹோல்சேல்.
இல்ல, ஒண்ணுமே இல்ல. எல்லாம் எல்லாமே சகலதுமே wholesale தான்.
இல்ல தனி எந்த பேக்கெட்
நீ வேணும்னா ஒரு காட்டை கொடுத்தோம்
பிஸ்கெட் எல்லாம் ஒன்று எடுக்கலாம்.
சொல்லி போட்டாரே. இது வந்து அந்த உரைப்பு முறுக்கு தானே?
ஓ இது மசாலா முறுக்கு.
மசாலா முறுக்கு. இது என்ன விலை வரும்?
இதெல்லாம் நான் எழுநூறுவாய்க்கு கொடுப்போம் ஒரு கிலோ.
எழுநூறு ரூபாய். இதுல ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இது என்னது?
இது உள்ளி முறுக்கு, இது மசாலா முறுக்கு.
ஆஹ் இது மசாலா முறுக்கு, அது உள்ளி முறுக்கு. இது
இது வந்து இது வந்து அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
அறுநூற்றி எண்பது ரூபாய். என்ன விலை அடிச்சது? நான் அடிச்ச விலையை சொன்ன மண்டா இல்லை தெரியும்.
இது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு ரூபா அடிச்சதானே, அதே எவ்வளவு கொடுக்குறோம். ஓகே. இது என்னன்னா ஆ மாசம் என்ன வாங்கி தருவா?
இது வந்து ஒரு கிலோ சோயா மீட் பேக்கெட்.
பச்சையா சாப்பிடுறீங்களே? ஒரு கிலோ இவன் பச்சையா சாப்பிடுவான். எவ்வளோ அண்ணா இது?
இது என்ன நாங்கள் ஹோல்சேலுக்கு அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
அஞ்சூறு ரூபா. எவ்வளோ அடிச்சது?
எழுநூறு அடிச்சுக்கு
ஆ ஓகே. இது எழுநூறுவா அடிச்சது. எவ்வளோ?
அடிச்சது அடிச்சு வந்து அஞ்சூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுப்பீங்க. ஓகே.
தனி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஐயோ செலவழிக்கிறாங்க.
அது புரி ஆனால் கூலாடுங்க புரிஞ்சுக்க புரிஞ்சு கூலாடுங்க.
சோழி முடிச்சு.
வச்சுட்டு பையன் பேசாயிட்டா. இது பிஸ்கெட் பேக்கெட் அப்படியே எண்ணூறுரூவா, நாற்பது ரூபா முடியும்.
இது இது வேணா இப்படி வண்டலா கொடுப்போம் முந்நூறுரூவா. ரெண்டா நாற்பது ரூபா முடியும். அடிச்ச விட அடிச்ச விட ஐம்பது ரூபாய்க்கு பத்து ரூபா
ஆனா ஐம்பது ரூபா அடிச்சிருக்குது, பத்து ரூபா வச்சு விற்கிறேன். உங்கள்ட்ட நாற்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வித்தாலே பத்து ரூபா தான் போயிடும்.
பத்து ரூபா லாபம் வரும்.
ஓகே, எங்கால நிறைய பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்கு. அது ஒரு பரவாயில்ல. எங்களை கேக்குது, அங்கால ஏதோ பிளான் பண்றாங்க, இங்க கேக்குது. இந்த பிஸ்கெட் என்ன வர வரும்னா
எதனா இதென்ன இருநூற்றி இருபது அடிச்ச சொக்கல மாதிரி இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருநூறு ரூபாய். இந்த பிஸ்கெட் அப்படியே வை. இப்படி எங்கால பார்த்தோம்னா மில்க் பிஸ்கெட் இருக்கு. இதுல வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று சின்ன பேக்கெட், மற்றது வந்து இது பெருசு.
பெரிய பெரிய இது வந்து இருநூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பெருசு என்ன விலை?
இருநூற்றி முப்பது அடிச்சது.
இருநூறு. ஆ ஓகே. இது
சின்னன் வந்து நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நூற்றி முப்பது அடிச்சது.
நூற்றி முப்பது அடிச்சது. ஓகே. இதுல வந்து நாங்கள் உண்மையிலேயே கடைக்காரருக்கு ஒரு நல்ல இதா இருக்கு. மற்ற வந்து இந்த பிஸ்கெட்டுகள் நாங்கள் கொண்டு வாங்கி வச்சாலும் பழுதா போகாது.
அவ்வளோதான் போதும்.
ஒரு தொகையா வாங்கி கொண்டே வைக்கலாம்.
அடே அந்த சாக்லேட் மாதிரின்றது அதற்கு சாப்பிடுவாங்க.
ஆ
சாக்லேட் மாதிரி இருக்கும்.
சாக்லேட் மாதிரி தான் இருக்கு.
சாக்லேட் மாதிரி என்ன வெனிலா மாதிரி
ஆ ஆ அந்த கேர். ஆ okay okay. அப்படி எங்கால பார்த்தோம் என்றால் பிளாக் அண்ட் ஒயிட் என்ன?
உலகன் பாய்.
இது என்ன விலை வரும்?
இதெல்லாம் நாங்கள் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நூற்றி இருபது அடிச்சது.
நூற்றி இருபது அடிச்சது. அப்படி எங்கால நிறைய பிஸ்கெட்டுகள் இருக்கு. அப்படி எங்கால இது அந்த பட்டர் க்ரோச்.
இது பட்டர் ரோல் பட்டர் ரோல் இது நூற்றி இருபது அடிச்சா நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இது என்ன விலை? நூறு ரூபாய்க்கு. எக்கச்சக்கமா இருக்குது. இதுல பாருங்க பிஸ்கெட் பேக்கெட் விலை எக்கச்சக்கமா இருக்கு. அதோட மைலோ, மைலோ என்ன விலை?
மயில பல்லனா நூற்றி ஐம்பது அடிச்சுக்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுப்போம். wholesale இருபது.
நூற்றி முப்பது. அதுல இருபது ரூபாய் விலை வருது. ஒரு கேஸா இருந்தா
கேஸ் இருந்தா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா முடியும்.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா முடியும். அதுலயும் இன்னொரு அஞ்சு ரூபா குறைய காலியும்.
அஞ்சு ரூபா கிடையாது.
ஓகே, எங்களால் நிறைய பிஸ்கெட் இருக்குது. சாக்லேட் பப் என்ன விலை வரும்?
சொகோ பண்ணால் சின்ன நூற்றி பதினஞ்சு ரூபா கொடுக்குறோம்.
நூற்றி பதினஞ்சு ரூபா. எவ்வளோ அடிச்சு என்ன?
நூற்றி நாற்பது நூற்றி பதினஞ்சு ரூபா.
நூற்றி நாற்பது அடிச்சது நூற்றி பதினஞ்சு.
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி கழியும்.
இப்போ பாருங்க ஒவ்வொரு மாதிரி வரும்.
ஒரு பிஸ்கெட் ஒரு மாதிரி.
ஒவ்வொரு பிஸ்கெட்டும் ஒவ்வொரு மாதிரி விலையில் வரும். அங்கால ஜூஸ் இருக்குது. இது என்ன மாதிரி என்ன?
இதெல்லாம் நூற்றி முப்பது அடிச்சதுன்னா தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ நாற்பது ரூபா அடிச்சு கொடுக்குறோம்.
நாற்பது ரூபா கழிச்சு. ஓகே, என்ன நாற்பது ரூபா கழிஞ்சு வருதா? அது அப்படி நான் வைக்கிறேன்.
கேஸ் எடுத்தால் எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே, ஆ எண்பது ரூபா முடியும்.
கேஸுக்குன்னா எண்பது ரூபா முடியும்.
ஓகே, இன்னொரு பத்து ரூபா கழியும்.
பத்து ரூபாய்.
இங்கே சாக்லேட் ஃப்ளேவர் மில்க் கொத்தமல்லி பால் என்ன விலை வரும்ண்ணா?
இது கொத்தமல்லி பால். இது நூறு அடிச்சோன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு சில்லறை கொடுப்போம். கேஸ் இருக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு முடியும்.
எண்பத்தி ரெண்டு ரூபாய். ஓகே, ஆ ஓகே.
கேஸ் நாலாயிரத்தி ஐம்பது தானே. அது ஒரு மாதிரி
கேஸ் எடுக்க தான் போகணும், உங்களுக்கு தான் கேஸ் போடணும். இப்படி எங்கால பார்த்தோம்னால் சிக்னல் இது பிரஷ், க்ளோகார்ட் பிரஷ், சிக்னல் பிரஷ், அதுல என்ன விலை வரும்?
பிரஷ் இருக்கு. நூ இது நூறு அடிச்சோன்னா எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
எண்பது ரூபாய் கொடுக்கணும். இது அந்த குக்கர் தெரியுதானே?
இது குக்க தெரியும்.
இது என்ன விலை வரும்?
இப்படியே காட்டுனா அறுபத்தம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா. ஓகே, பன்னெண்டு வரும்.
நல்லா பன்னெண்டு வரும்.
மரண குக்கர் இந்த இது. எங்கால பார்த்தோம்னா இது சேவியர் பேப்பர் என்ன விலை வரும்?
சேவியர் இது என்ன நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். முந்நூற்றி முப்பது அடிச்சது.
நூற்றி இருபது ரூபா.
ஓ முந்நூறு ரூபாய்.
முன்னூற்றி முப்பது அடிச்சது. என்ன சரி, நீ தான் அந்த இப்ப பிடிச்ச இது
நான் என்ன செய்யலாம்? அதுக்கு உனக்கு என்னடா சம்மந்தம்?
ஞாபகம் இல்லையே. ஓகே, அடுத்த பார்த்தோம்னா எங்களை இறைச்சி கொடு பேக்கெட். இது என்ன விலை வரும்?
இது என்ன எழுபது ரூபா அடிச்சதுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுப்போம்.
காட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுப்பீங்க.
ஒரு காலில் பத்து வரும்.
ஓகே, இதுல வந்து ரெண்டு சைஸ் இருக்கும், நாலு சைஸ் இருக்கு.
ரெண்டு மூணு நாலு சைஸ் இருக்கு.
ஒன்றமா ஒரு விலை வரும் என்ன?
இல்லை ஒரு கடைக்காரன் இல்லை ஒரு கடைக்காரன் ஒரு மாதிரி கொண்டு வாங்க.
ஆ ஓகே.
சின்ன கடைக்காரன் சின்ன கொண்டு வாங்க.
ஓ, இது சின்ன என்ன?
இது வந்து இது எழுபது ரூபா, இது ஐம்பது ரூபா, இது முப்பது ரூபா, அது இருபது ரூபா.
இருபது ரூபா ஒரு விலையில இருக்குது.
சரி. இது பதினஞ்சு ரூபா முடியும்.
பதினஞ்சு ரூபா முடியும்.
இது இருபது ரூபாண்டா பத்து ரூபா முடியும்.
ஆ
இது வந்து முப்பது ரூபாண்டா இருபது ரூபா முடியும்.
இருபது ரூபா முடியும். ஓகே, ஒவ்வொரு விலை வரும்.
ஒரு மாதிரி.
இது மரவள்ளி பொரியல்
இதெல்லாம் ஐம்பது ரூபாய் நாற்பது ரூபா முடியும்.
இல்லை கருவாடை பேக் பண்ணிருக்கு. இது என்ன விலை வரும்ண்ணா? காட்டு.
இதென்ன கார கடுவார் வந்து ஒரு காட் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கும் காட்டை இருக்க.
ஆ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுப்பீங்க. ஓகே, இதுல வந்து ஒரு ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு அஞ்சாறு பீஸ் வரும் என்ன?
இந்த ரெண்டா நூ ஓ நூற்றி நாற்பது உங்களுக்கு தொண்ணூற்றி நாலு ரூபா அப்படி வைக்கிற முடியும்.
அப்படி எங்களை பார்த்தோம்னா நிறைய அந்த மசாலா இதுகள். இது அந்த கலரிங் பவுடர் தானே?
இது காலேஜ் ஆகும்.
கோழிச்சாயம். கோழிச்சாயம் என்ன விலை காட்டு?
பார்த்து இப்படியே காட்டி இருநூறுவா.
இது நேற்று நல்லா வில்பட்டு இருக்கும்.
இருநூறுவா. ஓ, இது ஓஎல் எக்ஸாம் முடிஞ்சது. எங்களை பூச்சி முட்டை கிடக்குது.
பூச்சி மீட்டர் இப்படியே காட்டு அறுநூறுவால ரெண்டா இருபத்தஞ்சு ரூபா முடியும்.
இது என்ன விலை வரும் காட்டு? அறுநூறுவா. எத்தனை பேக்கெட் வரும்? இருபத்தஞ்சு ரூபா முடியும். எத்தனை பேக்கெட் வரும்?
அடித்ததில் வந்து அறுபது அடிச்சு ஐம்பது ரூபா அடிச்சுக்கலாம், இருபத்தஞ்சு ரூபா முடியும்.
ஆ, இருபத்தஞ்சு ரூபா முடியும். எங்களை ஃபுல்லாகவே அந்த இறைச்சி சரக்கு பேக்கெட்டுகள் இருக்குது. இது என்னன்னா ஆ வேக்கம்பு காடு.
இதெல்லாம் வேர்க்கம்பு கால் நூறு அடிச்சானா எழுபது ரூபா முடியும்.
இது என்ன விலை வரும்? எழுபது ரூபா முடியும். இதுல கிராம்பு கிடக்குது, இங்கால மிளகு இருக்குது, ஏலக்காய் இருக்குது.
கிராம்பு மிளகு ஆயிரம் சிட்டிஎஸ் ஏலக்காய் பதினஞ்சு ரூபா முடியும்.
ஏலக்காய் என்ன விலை வரும்? இது இருபது ரூபா விற்கிறது.
இருபது ரூபா விற்கிறது.
ஓகே. இங்கால வெந்தயம் இருக்கு. இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு மசாலாவும் ஒன்று இருக்கு. அந்த ஐட்டம் இருக்கு.
ஓ எல்லா ஐட்டம் இருக்குது.
ஓகே. இந்த இதில் பொதுவாக எவ்வளோ விலையில வரும் இந்த காட்டுகள்?
இதெல்லாம் இருபது ரூபா கட்டண்டா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா முடியும்.
இருபது ரூபா காட்டுனா பதினஞ்சு ரூபா முடியும்.
மற்ற ஒரு மாதிரி ஒரு கடையும்
ஆ ஓகே. ஒரு இருபது ரூபா காட்டுட்டு நாங்கள் சொல்றோம் என்னன்னா, ஒரு பேக்கெட் அந்த இருபது ரூபா இருந்தா அந்த ஒரு பேக்கெட் பதினஞ்சு ரூபா முடியும்.
ஒரு பேக்கெட் பதினஞ்சு ரூபாய்க்கு முடியும்.
எனக்கு காட்டை இருபது ரூபா நினைச்சிட்டு நேரம் முந்நூறுவா காட்டு வரும். ஓகே. அப்படி எங்களை பார்த்தோம்னா சூப்பர் குழு. சூப்பர் குழு என்ன விலை வரும்? ஒரு காட்டு
சூப்பர்னா இது வந்து நானூற்றி எண்பது ரூபா நாற்பது ரூபா முடியும்.
நாற்பது ரூபா முடியும். ஒரு காட்டு நாற்பது ரூபா முடியும்.
நாற்பது ரூபா முடியும். இல்லை இல்லை ஒரு கார்டு வந்து நானூற்றி எண்பது ஒரு பீஸ் நாற்பது ரூபா முடியும்.
சாரி, ஒரு காட்டுன்னா அந்த ஒரு ஒரு சூப்பர் குழு நாற்பது ரூபா நாற்பது ரூபா முடியும். எங்களை கச்சான் இருக்குது. கச்சான்
கோது கஜான் இது வந்து அறுபது ரூபாய்க்கு நாற்பத்தஞ்சு ரூபா முடியும்.
நாற்பத்தஞ்சு ரூபா முடியும். அப்படி எங்களை எங்களுக்கு பிடிச்ச டிப்பி டிப்பி.
இப்படி
ஆமா, இல்ல சின்ன டிப்பி டிப்பி இருக்கு. இது வந்து என்ன விலை வரும்? ஒரு பேக்கெட்
இது வந்து ஒரு பண்டல் வந்து இப்படி அஞ்சூற்றி அறுபது ரூபா ரெண்டா பதினாலு ரூபா முடியும்.
அஞ்சூற்றி அறுபது ரூபா. எத்தனை பீஸ் வரும்?
நாற்பது பீஸ் இருக்கு.
நாற்பது பீஸ் வரும். ஓகே. வெளியில இருபது ரூபாய் விற்கலாம். முடியும்.
இருபது ரூபா விற்பாங்க. அது உங்களுக்கு பதினாலு ரூபா முடியும்.
பதினாலு ரூபா முடியும். பெருசு
இது வந்து உங்களுக்கு எழுபது ரூபா முடியும். நூறுரூவா அடிச்சுது.
நூறுரூவா அடிச்சிருக்கு.
இப்படி வண்டல் ஆயிரத்தி எழுநூறுவா வரும்.
ஆயிரம் ரூபா. அதே முப்பது ஒன்லேயே முப்பது ரூபாலாம் இருக்கு.
முப்பது ரூபா பொரியல் உண்டு.
இங்கால பொரியூர் உண்டு
உங்களுக்கு வந்து இது பதினாலு ரூபா முடியும். ஒரு பேக்கெட் வந்து இருநூற்றி நாற்பது ரூபா வரும்.
பதினாலு ரூபா முடியும்.
பேக்கெட் வந்து நான் அப்படி பேக்கெட் தான் கொடுப்பேன் wholesale.
ஆ ஓகே. ஒரு பேக்கெட் இருநூற்றி நாற்பது ம் Five cross ஆகுதுங்களா? ஓகே. அங்கே இது அந்த முந்நூறு பார்த்த இது.
இதை முன்ன பார்த்து
ஓகே. இங்கால வந்து இதுகள் பிஸ்கெட் பெட்டிகள் அப்படியே பெட்டியா இருக்குது.
ம் இது வந்து சிப்ஸ் அந்த ஒரு கிலோ பேக்கெட் அப்படி
இது என்னன்னா? ஆ ஓகே ஓகே. அந்த சிப்ஸ் பேக்கெட். இது என்ன விலை வரும் ஒரு பேக்கெட்?
இப்படி ஒரு பேக்கெட் ஆயிரம் ரூபா ஒரு கிலோ.
ஆயிரம் ரூபா. ஒரு கிலோ என்ன? ஒரு கிலோ. ஓகே. எங்களை வெளியிலையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து இங்கால ஒரு கடை இருக்கு, அங்கால ஒரு இருக்கு. அந்த கடையை பார்த்துட்டு வருவோம். ஓகே. இங்கால பார்த்தோம்னா இப்போ நாங்கள் உள்ள வந்துட்டோம். உள்ள வந்துட்டா எல்லாம் அந்த கேஸ் கேஸா இருக்கேனே. இப்போ உப்பு தூள் தானே இது?
ஓ பண்டல் தூளுப்போ
தூள் உப்பு இப்படியே ஒரு இதாக எவ்வளோ வரும்?
இப்படி என்ன எழுநூற்றம்பது ரூபாய் கொடுக்கும்.
எழுநூற்றம்பது ரூபா ஒரு இது.
ஓ எண்ணூறுவாண்டா நாற்பது ரூபா முடியும்.
நாற்பது ரூபா முடியும்.
எழுநூற்றம்பதுண்டானா உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது முடியும்.
இது பரவாயில்ல போல. இங்க வந்து வாங்கிட்டு போனோம் ஒரு இதை தொண்ணூறு ஒரு ரூபாய்க்கே தொண்ணூற்றஞ்சு ரூபா விற்பாங்க.
ஓ கடையெல்லாம் தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்பாங்க.
நான் ஒண்டா தனியாக மட்டும் இல்ல
இல்லை நாங்கள் கொடுப்போம்.
இல்ல கொடுக்கலாம்.
பத்து பேக்கெட் அப்படியே எல்லாம் கொடுப்போம். பத்து
ஆ ஓகே. நல்ல நல்ல லாபமா இருக்கும்டா. கடையில ஒரு ரூபாய்க்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா, இங்கே ஃபுல்லா எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபா நாற்பது ரூபா முடியும் ஒரு பேக்கெட்.
அது மாதிரி கட்டிப்பு உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா முடியும்.
எழுபத்தஞ்சு ரூபா முடியும். அங்கே அதுவும் தொண்ணூறு ரூபா தான் விற்கிறேன் கடையில.
அதாவது நூற்றி அஞ்சு ரூபா இருக்கு.
ஆ நூற்றி அஞ்சு ரூபா விற்கிறோம்.
எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு முடியும்.
அப்போ ஒரு பண்டில் ஆயிரத்தஞ்சு ரூபா.
வந்து அப்படியே ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா இருபது பேக்கெட் வரும்.
இப்போ நம்மள அந்த கடைக்காரர் இங்கே thirunelveli கூட ஓடி வர்றது இங்கே வந்து வாங்கிட்டு அப்படியே அங்கே வந்து.
களி வேலைன்னு வர்றது
ஓகே. அப்படி எங்களை பார்த்தோம்னா ரத்தி மா இருக்கு. கேஸ் எவ்வளோ வரும் கேஸ்?
சத்தியன்னா அதே அங்கே விலை அதே ஆயிரம் ரூபா.
அங்கே அங்கே
அங்க போற காட்டி
ரத்தி என்ன போயிடுவான். நான் மாறி சொல்லி போட்டேன்டா. சொல்லியாச்சு வா வெளியில. இது அங்க கேஸ்
அங்கே கேஸ் என்ன கேஸாக இருக்காங்கன்னா நாங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ
ஓகே, அவங்க தனியார் தான் ஆயிரம் ரூபாய்.
தனியாக தான் ஆயிரம் ரூபா.
மற்ற வந்து இங்க இருக்கிற மிச்சம் எல்லாம் நாங்க பொருவா பார்த்து தானே.
ம்
சோயா மீட் பேக்கெட் என்ன வேணும்? லங்கா சோயா
சுவாமிட்டேன்னா சில்லறை எடுக்க இது சின்ன பேக்கெட் எடுக்கிறீங்க பெருசு எடுக்கிறீங்க?
சின்ன அந்த ஒரே சின்ன என்ன அது என்ன விலை?
ரெண்டு சைஸ் இருக்குது. நூற்றி ஒரே ஒரே கிலோ சின்ன அது அது வந்து சில்லறைக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுப்போம்ண்ணே.
எழுபது ரூபாய் கொடுப்பீங்க.
வண்டலாக எடுக்கன்னா அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு தான் முடியும்.
அறுபத்தெட்டு ரூபாய்க்கு முடியும். பெருசு நூற்றி முப்பது ரூபா முடியும்.
பெருசு வந்து நூற்றி முப்பது ரூபா முடியும். நூற்றி அறுபது அடிச்சது.
நூற்றி அறுபது அடிச்சது. ஓகே, மற்றபடி இங்கே வேறு என்ன போங்க.
இந்த வண்டலுக்கு நூற்றி அஞ்சு அப்படி போகும் கொடுப்போம்.
இதை பார்த்துட்டேன். இப்போ நாங்கள் அங்காளி கடையும் பார்ப்போம். இல்லை வேறு இருக்கும். இதுல வந்து இதுக்கு இருக்கிற நிறைய சாமான் இருக்கு. நீங்க சொல்லல நினைக்கிறீங்க. எல்லாமே தனித்தனியாக விலை நாங்கள் சொல்லிட்டோம். அதெல்லாம் கேஸ் கேஸா இருக்கு. இப்போ நாங்கள் அந்த கடையும் பார்ப்போம். சொல்லு.
எனக்கு மைலோ பேக் இது.
விடா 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 கேட்டேன்பா.
கொத்தமல்லி கொத்தமல்லி கொத்தமல்லோட
வா. எங்களை பார்த்தோம்னா முன்னுக்கு வெத்துல அப்படியே பண்டலா இருக்குது. இது என்ன மாதிரிண்ணே?
வெத்தில என்ன தொகையானோ?
இது ஆகலை கொடுக்குறதா அப்படியே தொகையா இல்லாடி
ஆனால் வெத்தில வந்து ஒரு நாளைக்கு ஒரு விலையா இருக்கும். இப்போ இன்றைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலையா இருக்கும்.
ஒரு விலையா இருக்குது?
இன்றைக்கு நாங்கள் தொகைக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம். ஒரு ஒரு வெத்தில அஞ்சு ரூபா முடியும்.
ஒரு ஒரு வெத்தில அஞ்சு ரூபா. ஓகே, இது இப்போ இப்படி ரவுண்டா விதைக்க எவ்வளோ வரும்? இதுக்கு ஆறாயிரம் வெத்துல இந்தியாப்பா.
ஒரு கட்டில் வந்து ஆறாயிரம் வெத்தில வரும். ம்
இந்த இதால சருகால சுத்தி வரும்.
ஓ அப்படி கட்டி வரும்.
சுத்தி வரும். ஓகே.
ஆமாம்.
ஓ ஆ இந்த இதே தட்டு என்ன?
அப்புறம் தட்டு மேலே மூடி கட்டி வரும்.
ஓ இந்த சாமான் இருக்கு.
ஆ இதே தட்டை மேலே அமைக்க முடியும் வரும். ஓகே, இப்போ உள்ள நாங்க பார்த்தோம்னா மஞ்சள் தூள் பேக்கெட் இருக்குது. ரெண்டு விதமா இருக்கு. இது என்ன விலைன்னா இது என்ன?
ஒன்று ரெண்டு மூணு விதம் இருக்கு.
ஆ மூன்று விதம் இருக்கு.
இது இருபது ரூபாய்க்கிறது.
ஆ
இது வந்து இருநூற்றம்பது ரூபா காட்.
இருநூற்றி ஐம்பது ரூபா காட்டும். ஓகே, பன்னெண்டு ரூபா ஐம்பது முடியும்.
அந்த இருபதுனா பன்னெண்டு ரூபா மாதம் முடியும். இருபது ரூபாய்க்கு இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து கார்டு வந்து முந்நூறுவாய்க்கு கொடுக்கணும்.
இது
இல்லை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூற்றம்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா.
ரெண்டா முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும். அதில் பத்து இருக்கு.
ஆ ஓகே,
இது முப்பது ரூபாண்டா ஒரு வாட் வந்து முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா முடியும்.
அதில் இருபது இருக்கு.
இருபது
அதில் இருபத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மாதம் அப்படி முடியும்.
இருபத்தி நாலு. நாங்கள் இங்கால உள்ள போனோம்டா, இங்கால உள்ள போவோம். ஓகே, இப்போ இதில் பார்த்தோம்னா இங்கே தொடங்கும் ஜாம் கப் என்ன?
ஜாம் பாபு இது வந்து என்ன இப்படி ஒரு செட் வந்து நானூற்றம்பது ரூபாய் கொடுக்கும்.
இது என்ன வேறு வரும்? ஒரு சின்ன நானூற்றம்பது ரூபா. ஒன்று என்ன
இல்லைன்னா ஒரு செட்டில் ஆறு வரும். என்ன தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சது.
ஆறு வரும். தொண்ணூத்தஞ்சு. ஓகே, இதில் வந்து ஜாமில் எல்லா ஃப்ளேவரும் இருக்கு. அன்னாசி, ஸ்ட்ராபெரி எல்லாம் இருக்குது.
ஸ்ட்ராபெரி
ஓகே, இப்போ எங்களை பார்த்தோம்னா தங்க காசு பெட்டி.
இது பத்து ரூபாய்க்கிறது.
இது ரிம்போர்ட் ஃப்ரீயா? ரிம்போர்ட்டில் ரிம்போர்ட் ஃப்ரீ.
ரீம்போத்த ஃப்ரீயாக வரும்.
ஓகே, இது என்ன வரும்?
இது வந்து பத்து ரூபாய் கேண்டஸ். இப்படி ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
பத்து ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறுரூவா வரும். எவ்வளோ அடிச்சிருக்கும்?
இல்லைன்னா நூற்றி இருபது பீஸ்
நூற்றி இருபது பீஸ் வரும். ஆ இருபது ரூபா விற்கிற போல, இருபது ரூபா விற்கிறது.
இருபது ரூபாய்க்கு.
ஓகே, இதில் வந்து நிறைய கண்டோஸ்கள் இருக்கும். ஒன்றா காட்டி கொண்டு போகிறேன். இங்கால முக்கியமான நடத்தது கச்சான் அல்வா.
இது கச்சான் இதெல்லாம் இப்படியே அஞ்சூற்றம்பது ரூபாய் கொடுப்போம் போத்தல்.
உருவன்றாடி.
அஞ்சூறு ரூபா, எழுநூறுவா அடிச்சு தான் அஞ்சூற்றம்பது ரூபா இருக்கும்.
ரெண்டா எழுபது எழுபது பீஸ் வரும். எழுபது.
எழுபது பீஸ் வரும். ஓகே, நீங்கள பார்க்க இந்த இதுதான் அந்த முக்கியமான விஷயம்.
இது முறுக்கு ஐட்டம்.
முறுக்கு அஞ்சு ரூபா முறுக்கு.
இது அஞ்சு ரூபா முறுக்கு.
இது என்ன விலை வரும்ண்ணா?
இது என்ன வந்து நாங்கள் வந்து அஞ்சூற்றம்பது ரூபாய் கொடுப்போம்.
அஞ்சூற்றம்பது ரூபா. எண்ணூறுவா அடிச்சு தான் அஞ்சூற்றம்பது ரூபா வரும்.
எண்ணூறுவாண்டா நூற்றி அறுபது பீஸ் வரும்.
ஓகே, இதுல வந்து பெரிய பெரிய சைஸும் இருக்கு என்ன?
பெரிய சைஸ் இருக்குது.
பெரிய சைஸ் என்ன விலைன்னா?
இது இதுவும் அதே விலை. நான் அதுக்கு பீஸ் கொடுக்கும். அதுக்கு எண்பது பீஸ், இதுக்கு நூற்றி அறுபது பீஸ்.
ஆ ஆ இதுல பீஸ் குறையும். இதுவுமே என்ன அதே விலை தானே?
அதுவும் அதே சேம் ப்ரைஸ்.
இதுல வந்து இந்த முறுக்கு ஓடுறது கூட என்ன?
இது பூ முறுக்கு பத் இதுவும் அதே விலை அஞ்சூற்றம்பது ரூபா.
இது பூ முறுக்கு. இது என்ன விலை வரும்? அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, எண்ணூறு அடிச்சது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
பத்
அப்படி எங்கால பார்த்தோம் என்றால் இதுல பெப்பர்மெண்ட் அதில் ரெண்டு இருக்குல்ல கலர்கள், ரைட்?
பெப்பன் இது கலர் வித்தியாசமா ஒரு ஒரு டேஸ்ட் வித்தியாசம்.
இது டேஸ்ட் வித்தியாசப்படும். என்ன இது என்ன விலை?
இது வந்து என்ன உங்களுக்கு வந்து அறநூறுவா ஒரு போத்தல்.
அறநூறுவா போத்தில். இது ஒரே விலை தான்.
எல்லாம் ஒரு விலை சேம் ப்ரைஸ் ரெண்டு ரூபாய்க்கு.
என்ன விலை அடிச்சது?
முன்னே நான் ஐம்பது சத்துக்கு வந்தது இப்போ ரெண்டு ரூபா.
ஆ ரெண்டு ரூபாய்க்கு. ரெண்டு ரூபா. முந்தி எல்லாம் நல்ல இது இருந்தது. அடுத்து இங்க சூப்பு தறி, சின்ன சூப்பு தறி.
இது சூது பதினஞ்சு ரூபாய்க்கு சூப்பு.
இது என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஒரு போதில் எண்ணூறுவாண்ணே, எழுபத்தஞ்சு பீஸ்.
எழுபத்தஞ்சு பீஸ். ஓகே. இது வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அடிச்சேன்னு எண்ணூறு ரூபா.
ஓ எண்ணூறுவா.
இப்போ இங்கே பார்த்தோம்னா மசாலா தூளோ மிளகாத்தூள் என்ன விலை வரும்ண்ணா?
சரி இல்லை அது மிளகாத்தூள். இது என்ன கிலோ வந்து நான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ இது வந்து நானூற்றம் நானூற்றம்பது அடிச்சிருக்கேன் நான்.
இல்லைன்னா நானூற்றம்பது ரூபா அடிச்சு. இல்லை இருநூற்றி தொண்ணூறுரூவா கூட முடியும்.
இருநூற்றி தொண்ணூறு ரூபா முடியும். ஓகே, பரவாயில்ல, எல்லாமே இங்கே வந்து கூட லாபமாக இருக்கு. ஆ இது இது அந்த ஸ்மார்டிஸ் அந்த கார்ட் தானே?
சிமாட்டிஸ். ஓ இது வந்து என்ன ஒரு பெரிய எழுநூற்றம்பது ரூபா பட்டி.
எழுநூற்றம்பது ரூபா பெட்டி. ஓகே.
ரெண்டாயிரம் கார்டு வந்து எழுபத்தஞ்சு நாள் பத்து கார்டு வரும்.
ஆ ஓகே. இது எவ்வளோ அடிச்சிருக்குது?
இது நூற்றி இருபது அடிச்சு எனக்கு நான் சொல்கிறேன்.
நூற்றி இருபது. பார்த்தோன்னா மேஸ் மேலோ மேஸ் மேலோ அடின எவ்வளவு?
இது இது இப்படியே அறநூறுவாண்ணே.
அறநூறுவா. இதுவும் அந்த எண்ணூறுவா அடிச்சது என்ன?
ரெண்டா ரெண்டா எண்பது பீஸ் அறநூறு.
எண்பது பீஸ் எண்ணூறுரூவா அடிச்சது. இதே அறநூறுவா. இங்கே இது வித்தியாசமான இதயத்துல எல்லாம் கிடக்கு.
சூப்பு தறி இருபது ரூபாய்க்கு.
ஆ இருபது ரூபா சூப்பு தெரியும்.
இது எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. ஓகே. இது வந்து அடிச்ச விலை வந்து ஆயிரம் ரூபா அடிச்சதுக்கு எண்ணூறுரூவா, இருநூறுவா கழிஞ்சு வரும்.
ரெண்டு ஐம்பது பீஸ் என்ன ஆயிரம் ரூபாய்.
இதுல வந்து நிறைய பொருட்கள் இருக்கு உள்ள. கடை வந்து சின்ன கடை தான், ஆனா பொருட்கள் வந்து எக்கச்சக்கமா. இப்படி எங்கால பார்த்தோம்னா சுவிஸ் ரோல் கேக் என்ன விலை வரும்?
சுவிஸ் ரோல் இது என்ன வந்து நாங்கள் முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம் அண்ணே.
முந்நூறுரூவாய் கொடுக்குறீங்களா?
முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சது.
ஆ முந்நூற்றம்பது அடிச்சா முந்நூறுரூவாய் கொடுக்குறீங்க. ஓகே. இது என்னண்ணா?
இது என்ன இது பச்சி கடையில் வந்து பச்சி அது இது முப்பது ரூபாய்க்கிறது வச்சு.
ஓ ஆ ஓகே. இது என்ன விலை வரும்? ஓகே.
இப்படியே ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
ஆ ஆயிரத்தி நானூறு அடிச்சது ஆயிரத்தி நூறுரூவா போடுது. என்ன
ஆயிரத்தி நூறுரூவா.
விதம் விதமா நிறைய இருக்குது. இங்கால அந்த முறுக்குல பெருசு இருக்கு என்ன?
இல்லை அது இங்கே ஐட்டம் நாங்கள் காட்டினது.
ஆ இது ஆ இதுதான் இந்த கூட விரும்பி வாங்குறேன் அந்த குழம்பு ஐட்டம்.
இது கொழும்பு ஐட்டம். ஓ இது வந்து என்ன ஆயிரத்தி ஐம்பது ரூபா போகுது.
இது என்ன விலை வரும்? ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு போகுது.
ரெண்டா நூ ஆயிரத்தி நானூறு ரூபாய்.
ஆயிரத்தி அஞ்சூறு அடிச்ச போதில் நானூற்றம்பது ரூபா குறைச்சி வருது. ஓகே. இப்படி எங்கால பார்த்தோம்னால் நெல்லி கிரஸ்.
முந்நூற்றி எழுபது ரூபாய் கொடுப்போம் ஹோல்சேலுக்கு.
இது கிருண்டு என்ன?
திருவண்டு அஞ்சூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபது ரூபாய் கொடுப்போம்.
ஓகே. முந்நூ முந்நூற்றி எழுபது ரூபாய் கொடுப்பீங்க.
எழுபது ரூபாய் கொடுப்போம்.
ஓகே. இது வந்து இதில் நாங்கள் ஒரு ஒரு இதாக எடுத்து காட்டுறோம். இங்கால இது என்னது?
இது கிண்டையோ சின்ன பிள்ளைங்க.
ஆ கிண்டர் ஜாயிண்ட். இது என்ன சின்ன பிள்ளைங்க இது? இது என்ன விலை வரும்ண்ணா?
இது என்ன ஆயிரத்தி நானூறுரூவா
ஆயிரத்தி நானூறுரூவா. ஒரு பீஸ் நூறுரூவா என்ன?
ஒரு பீஸ் நூறுரூவா.
எத்தனை பீஸ் வரும் இதில்?
இது என்ன உங்களுக்கு அறுபத்தாறு ரூபா முடியும் ஒரு ஒரு கிண்டையோ.
அறுபத்தாறு ரூபா முடியும். ஆ ஓகே. இப்படி நாங்கள் நீங்கள் இதெல்லாம் இதுகள் இதுகள் பார்க்கல.
இது நீங்கள் முன் முன் முந்நூறு பார்த்தா
முன்னு பேபி மிக்சர்
இது என்ன கிலோ வந்து எழுநூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறோம்.
எழுநூற்றாறு ரூபாய் கொடுக்கணும். ஆயிரத்தி முந்நூற்றி சொச்சம் அடிச்சதாக என்ன?
ம் ஆயிரத்தி முந்நூறு
ஆயிரத்தி முந்நூற்றி சொச்சம் அடிச்சது. ஆயிரத்தி முந்நூறு அடிச்சது எவ்வளவு?
எழுநூற்றி அறுபது.
எழுநூற்றி அறுபது. இங்கால அந்த இறால் வடை தானே, அது என்ன விலை வரும்?
ஓ இது ப்ரைஸ். இது என்ன அறுபத்தம்பது ரூபாய் கொடுக்குறோம் ஹோல்சேலுக்கு.
அறுநூற்றம்பது ரூபா. ஆயிரத்தி நானூறு அடிச்சது அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி நானூறு.
இப்படி இங்கால மரவழி பொரியல் பெரிய பேக்கேஜ்
மர இது உரைப்பு வேண்டாம் நாங்கள் தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்போம் ஒரு கிலோ.
தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குங்க. எவ்வளோ அடிச்சது? ஆயிரத்தி அஞ்சூறு அடிச்சானே.
அதே மாதிரி சோஸ் மரவள்ளி இருக்கு.
சோஸ் இருக்கு, அது என்ன விலை வரும்?
இது என்ன ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபா. இது என்ன விலை அடிச்சேன்னா? சோஸ் என்றால் ஆயிரத்தி எழுநூறுவா அடிச்சது. கொஞ்சம் விலை கூட ஆயிரத்தி எழுநூறுவா அடிச்சது.
எழுநூறு. ஓ இது கொழும்பு இஞ்சி தைட்டால் கொழும்பு இல்லை.
ஆ ஓகே.
அப்படி எங்களை ரசமுசு பேக்கெட்
இது என்ன ஒரு கோரை வந்து அஞ்சூற்றி நாற்பதுண்டா இருபத்தாறு ரூபா முடியும்.
இருபத்தாறு ரூபா முடியும்.
முப்பது ரூபா அடிச்சது.
விம் போத்தல் இருக்கு. விம் போத்தல் என்ன விலைன்னா
இது என்ன முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்ண்ணே.
முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறீங்களா? ஓகே.
அடிச்சதில் வந்து நானூற்றி இருபத்தி அஞ்சு.
நானூற்றி இருபத்தஞ்சு. கேசாண்டா
கேஸ் என்னன்னா முந்நூற்றி அறுபது ரூபா முடியும்.
முந்நூற்றி ரூபா முடியும். காப்பிக்
காவிக்கு வந்து சில்லறைக்கு வந்து நானூற்றி இருபது கொடுக்கும்.
நானூற்றி இருபது கொடுப்பீங்க.
நானூற்றி எண்பது அடிச்சது.
நானூற்றி எண்பது அடிச்சது. அந்த விம் சோப் தான் அந்த என்னது டப்பியா வருது உள்ள இது அந்த சிங்கில வச்சு பாய்க்கிறேன்.
டப்பி டப்பி நூ ஆமாம், நூ நூற்றி ஐம்பது அடிச்சா நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்கும்.
இது என்ன விலை வரும்னா நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்குறீங்க. இதில் வந்து நான் உண்மையில சொல்றேன் என்னன்னா, இப்போ நாங்கள் வீடுகளுக்கு வாங்கி இங்கே வந்து வாங்கி கொண்டா ஒரு நல்ல ஒரு மலிவாக வாங்கலாம்.
நல்லது.
நீங்களை பார்க்காதாண்டா எங்களை கச்சா நல்வா. இது என்ன விலை வருமா?
இது என்ன இப்படி வண்டல் எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா கொடுக்கும்.
தொண்ணூற்றி நூற்றி முப்பது ரூபா.
ஒன்
ஒன்று நூற்றி முப்பது ரூபா அடிச்சது, ஒன்று தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
சும்மா உடைச்சா நூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
நூறுரூவாய் கொடுப்பீங்களா? ஓகே. இதில் வந்து நாங்கள் தனியாக வாங்கி கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுவா இருக்கும் இருக்கட்டும்.
வெளி வெளியில தனியா இருக்கடா.
அடுத்து வந்து எங்களை ஜம்போ பீனஸ் பார்த்து நாங்களா கையில் ஜம்போ பீனஸ் என்ன விலைன்னா அறநூறுவா.
ஜ இல்லை, இது என்ன அப்படி டசனுக்கு வந்து அறுநூறுவா கொடுப்போம்.
எத்தனை வரும்?
ரெண்டா பன்னெண்டு ஐம்பது ரூபா முடியும்.
பன்னெண்டு ஐம்பது ரூபா முடியும். போல அடிச்சது அறுபது ரூபா அடிச்சு பத்து ரூபா லாபம் இருக்கும்.
அறுபது ரூபா பத்து ரூபாய்க்கு.
இது கோகனட் பவுடர் தொண்ணூறுவா அடிச்சிருக்கு.
தேங்காய் இப்போ வந்து தொண்ணூறுவா அடிச்சுக்கண்ணே. ரெண்டா எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்கும்.
எழுபத்தஞ்சு ரூபா கொடுப்பீங்க. அதனால ஓகே கேக்குண்ணா
இது இது என்ன ஓகேக்கு வந்து நாற்பது ரூபா வச்சுருந்தேன்.
நாற்பது ரூபா அடிச்சது நூற்றம்பது ரூபாய் கொடுப்பீங்க.
இப்படி கொட்டி எண்ணூற்றம்பது ரூபாய் கொடுக்கும். ரெண்டாண்ணா முப்பத்தி நாலு ரூபா சுத்த முடியும்.
முப்பத்தி நாலு சுட்ட முடியும். இதுல வந்து அண்ணா உண்மையிலேயே நல்ல ஒரு தெளிவா நிறைய விலை சொல்லியிருப்பார். கண்ணால எக்ஸ்பீரியன்ஸ் போலயா கடை வேண்டாம் அண்ணா விலை சொல்லியிருப்பார்.
ப பதினஞ்சு வருஷம் இல்லை
எங்க நெய் போத்தில் பதினஞ்சு வருஷம் அப்பா. நெய் போத்தில் என்ன விலை வரும்ண்ணா?
நெய்ப்பத்தில் இப்படி ஒரு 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 நெய்ப்பதில் வந்து உங்களுக்கு இருநூற்றம்பது ரூபா முடியும்.
இருநூற்றம்பது ரூபா முடியும்.
முந்நூற்றம்பது ரூபா அடிச்சது காப்பதில்.
முந்நூற்றம்பது ரூபா அடிச்சது. ஓகே. காப்பத்துல இது காப்பத்துல ஆ விளக்கு நெய்.
இது வந்து சாப்பிட்ற நெய் விளக்கு நெய்யா சாப்பிட்ற நெய் நான் விற்கிறதுல நான் குடும்ப விலை இருக்கும், விலை கூட இருக்கும், விலை கூட இருக்கும்.
சாப்பாடு நெய் என்ன புறம்பா இருக்குமா? ஆ புறமா அது கொஞ்சம் விலை கூடவா இருக்குமா? ஓகே. இதுல கொஞ்சம் சாமான் இருக்குது.
இது தண்ணி கேஸ் அரை லிட்டர்.
இது என்னண்ணா?
இது தேயிலை என்ன இருபது ரூபாய்க்கு அந்த வாச தேயிலை.
ஆ தேயிலை சின்ன பேக்கெட் என்ன இருபது. ஆ வாச தேயிலை. இது என்ன விலை வரும்? இது பதினஞ்சு ரூபா.
இது என்ன பதினஞ்சு ரூபாய் கொடுக்கும். இப்படி இப்படி முந்நூற்றம்பது ரூபா இருபது.
ஆ இருபது ரூபா பேக்கெட் பதினஞ்சு ரூபா வரும். எங்களை பார்த்தோம்னா தண்ணி கேஸ் இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது என்ன உங்களுக்கு வந்து எண்பது ரூபா முடியும் ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர் எண்பது ரூபா.
நூற்றி முப்பது அடிச்சது எண்பது ரூபா.
நூற்றி முப்பது அடிச்சு எண்பது ரூபா. அரை லிட்டருண்டா
அரை லிட்டர் என்னன்னா நான் கேஸுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கும்.
நாற்பத்தஞ்சு ரூபா ஓகே.
ரெண்டாவது தொண்ணூறு அடிச்சுக்கணும்
தொண்ணூறு அடிச்சிருக்கு. ஒன்றரை லிட்டர் இருக்கும்.
ஒரு லிட்டர் இருக்கும்.
அது என்ன விலை வரும்?
அது என்ன நூற்றி அறுபது ரூபா அடிச்சுக்கு அந்த தொண்ணூறுரூவா முடியும் உங்களுக்கு.
நூற்றி இருபது அடிச்சு தொண்ணூறுரூவா முடியும். அடுத்து எங்கால ஜூஸ் தானே டின் டின் ஜூஸ் என்ன?
டிஞ்சு இப்போ இது என்ன இப்போ கம்பெனியில் எடுத்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சாயிரம் தான் குறைய போட மாட்டாங்க.
ஆ நூற்றி இருபது கொடுப்பீங்க.
நான் இங்கே நூற்றி இருபது ரூபாய் கொடுப்போம்.
அஞ்சு ரூபா கழிச்சு கொடுப்பீங்க.
நூற்றி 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 ஐம்பது அடிச்சது நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் கொடுப்போம்.
ஆ நூற்றி ஐம்பது அடிச்சு நூற்றி இருபத்தஞ்சு.
கம்பெனி மேலே குறைச்சி தான் கொடுப்போம்.
ஆ குறைய வச்சு ஓகே. நல்ல ஒரு லாபம் இருக்கும். இதில் சின்ன இருக்கு என்ன?
ம் இது இது வந்து ரெட் புல்.
ஆ ரெட் புல் ஓகே.
இது வந்து என்ன அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அடிச்சுக்கன்னா நானூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
நானூறுரூவா கொடுக்கணும். அதில் நல்ல ஒரு விலை கழிவு இருக்கு.
ம் இது என்ன நாங்கள் wholesale வந்து முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
கச்சான் பிஸ்கெட் முந்நூறுரூவா கொடுக்குறீங்க. எவ்வளோ அடிச்சது?
நம்ம அடி அடிச்சது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது அடிச்சு முந்நூறுரூவா
கடையில் இருபது ரூபாய்க்கு வாங்க. இந்த பதினஞ்சு ரூபா முடியும்.
பதினஞ்சு ரூபா முடியும். இண்டிகா இது
இது என்ன இண்டிகா வந்தோன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா முடியும்.
நூற்றி முப்பது ரூபா முடியும்.
நூற்றி எண்பது அடிச்சது
நூற்றி எண்பது அடிச்சது. ஓகே. இப்போ உண்மையிலே வந்து அண்ணா நிறைய விளக்கங்கள் சொல்லி இப்போ அடிச்ச விலை சொல்லியிருப்பார். அது என்ன மாதிரி இப்போ விற்கிற விலையெல்லாம் சொல்லி நல்ல ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். மற்ற இப்போ இதை பார்த்துட்டு உங்களுக்கு வெளியில இருந்து கால் பண்றேன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன்.
சொல்லுவோம். சரி இருபத்தேழு ஐம்பத்தி மூணு எண்பத்தாறு இருபத்தி நாற்பத்தஞ்சு.
இப்போ அண்ணா சொன்ன நம்பர் நான் கீழே போட்டுக்கொள்வேன். மற்ற வந்து இந்த கடை எங்கே இருக்கின்ற அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாம் நான் கீழே போட்டுக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். மற்ற அண்ணா இங்கே நிற்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் நிற்பீங்க? அண்ணா நிற்பார். அண்ணா பார்த்து நீங்கள் காத்துக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இப்படி இவ்வளோ சுற்றி காட்டினதுக்கு அண்ணா நன்றி அண்ணா. நன்றி.
நன்றி சத்தியமும்.
இங்கே பாரு இங்கே என்ன செய்யறான்னு பாருங்க. என்ன செய்யற?
என்ன நான் காசு கொடுத்து பண்ணி குடிக்கப்பேன். கடைக்கு வந்தா பண்ணி குடிப்பேன். என்ன காசை கொடுவா. அப்ப நீங்க என்ன எடுக்கீங்க? நான் கொடுக்குறேன்.
அது எப்படி எல்லாம் நடிக்கிறான்னு பாத்தியா? இந்த
ஆ இருக்கு இருக்கு.
அந்த அந்த மிரக்கரண்டி என்ன நீ மட்டும் குடிச்ச தெரியும் எங்களுக்கு.
உங்களுக்கு உடனே குடிங்க. நீங்க இப்ப சொன்னீங்க வேற எனக்கு சொன்னீங்க வந்து கடைக்கு வந்து என்ன செய்யறான் செய்யறான் பாருங்க.
என்ன சொன்னாங்க?
நான் கடைக்கு வந்து
இல்ல அவர் அவர் குழம்பிட்டார் அவன் பாருங்க.
நான் வந்தது ஜோக்க குடிச்சிட்டு போ. நான் வந்து உண்மையா ஜோக்க குடிச்சிட்டு போறதுதான் வந்து நான். நீங்க வீடியோ எடுத்தது நான் என்ன செய்வது?
என்ன எவ்வளவு நேரம் மீனாக்கிறேன்? அடுத்தவர் இறங்கிட்ட.
இந்த வேர் இந்த வேர்
சரி, இதை இப்படி கட் பண்றேன், நானும் குடிக்கும். இது இதை இதை கேட்க மறந்துட்டேன். இது என்ன விலை வரும்? நான் ஜோக்கிறது எவ்வளோண்ணா?
எண்பது ரூபா அடிச்சு அடிச்சல உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும்.
ஓ ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். எல்லாமே ஒரே விலை தானே?
ஓ ரெண்டு ஜோக்கர் வரும் மேக்ஸிமம் ஒரு பத்துக்கு மேலே.
பத்துக்கு மேல எடுக்கணும். ஓகே. ஆ போய் குடிச்சிட்டு போ.
குளிர் குளிர்மையடா. அதான்
அது நாளை தானே. என்ன
இது மட்டும் இது மட்டும்.
நல்ல மனசுல உனக்கு என்ன நல்ல மனசு இல்லை.
ஆ இப்படிதான் தெரியும்.
ஓகே, நீங்கள் வந்து இந்த கடை பார்த்துருவீங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவீங்க. என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலைகள் இப்போ ஹோல்சேலில் வந்து என்னென்ன விலைகள் விற்கப்படுதுன்னு பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து எல்லா பொருட்களும் வந்து இப்போ நாங்கள் ஒரு பத்து பொருள் எடுத்தால் அந்த wholesale விலையில கிடைக்கும் சில பொருட்கள். மற்ற ஒன்று அதில் எடுக்காம பத்து அப்படி எடுக்க வந்து உங்களுக்கு அந்த wholesale ப்ரைஸில் கிடைக்கும். அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மற்ற நிறைய கடைக்காரருக்கு ஒரு பிரியோசனமான வீடியோ இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.